நீங்கள் ஒரு எஸ்யூவி காரை வாங்க திட்டமிட்டுள்ளீர்கள். அதே நேரத்தில் அது அதிக மைலேஜ் தரும் சிஎன்ஜி மாடலாக இருக்க வேண்டும் என நினைக்கிறீர்கள் என்றால், ஐந்து சிறந்த மலிவு விலை கொண்ட சிஎன்ஜி கார்கள் பற்றி தற்போது தெரிந்து கொள்ளுங்கள். நான் சொல்லப்போவது எக்ஸ் ஷோரூம் அடிப்படையிலான விலையாகும். இதனோடு வாகனப்பதிவு, காப்பீடு போன்றவற்றுக்கு கூடுதலாக நீங்கள் பணம் செலவிட வேண்டியதிருக்கும். மேலும் நான் பவர் அண்ட் டார்க்கு பற்றியும் கூறுவேன். அதே நேரத்தில் நீங்கள் பெட்ரோல் மோடில் இந்த கார்களை இயக்கினால் கூடுதல் பவரை பெறுவீர்கள். ஆறாம் இடத்தில் டொயோட்டா நிறுவனத்தின் ஆர்பன் க்ரூசர் மாடலான ஹைரைடர் கார் இருக்கிறது. இந்த எஸ்யூவியில் 1.5 லிட்டர் என்ஜின் கிடைக்குது. இந்த காருடைய சிஎன்ஜி வேரியண்டின் விலை 13.71 லட்சமாக இருக்கு. இந்த காருடைய செயல்திறன் பற்றி இப்ப பார்க்கலாம். இது அதிகபட்சமாக 86.59 BHP power மற்றும் 121.5 newton metre torque திறனை வெளிப்படுத்தக்கூடியது. ஐந்தாவது இடத்தில் மாருதி சுசுகி நிறுவனத்தின் கிராண்ட் விட்டாரா எஸ்யூவி கார் இருக்கு. இந்த இரண்டு கார்களுமே ஏறக்குறைய ஒரே மாதிரியானவைதான். இந்த கார்கள் இரண்டையும் அண்ணன் தம்பின்னு கூட சொல்லலாம். விலைதான் மாறுபட்டதாக இருக்கும். இந்த காரின் சிஎன்ஜி மாடலான டெல்டா சிஎன்ஜி வேரியண்டின் விலை 13.15 லட்சமாக இருக்கு. இதில் உள்ள 1.5 litre engine அதிகபட்சமாக 86.59 BHP power மற்றும் 121 newton metre torque திறனை வெளிப்படுத்தக்கூடியது. நல்ல ரகடான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய கார் இது. பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் மைலேஜ் என இரண்டும் இந்த கார்ல நமக்கு கிடைக்குது. நான்காவது இடத்தில் மாருதி சுசுகி நிறுவனத்தின் பிரெட்ஸா எஸ்யூவி கார் இருக்கு. இதோட எல்எக்ஸ்ஐ சிஎன்ஜி வேரியன்ட் 9.29 லட்ச ரூபாய் என்ற விலையில் விற்பனைக்கு கிடைக்கிறது. இந்த காரில் இரண்டு ஏர்பேக்ஸ், பவர் விண்டோஸ் என நமக்கு தேவையான அடிப்படையான அத்தனை அம்சங்களும் கிடைக்கிறது. இதுலயும் நமக்கு அதே 1.5 லிட்டர் என்ஜின் தான் தரப்பட்டிருக்கு. இது ஒரு sub 4 metre compact SUV காராகும். நல்ல ரோட் பிரசன்ஸ் உள்ள காராகவும் இது திகழ்கிறது. அடுத்ததாக மூன்றாம் இடத்தில் டாடா நெக்ஸான் சிஎன்ஜி கார் இருக்கிறது. ஸ்மார்ட் ஆப்ஷன்கள் கொண்ட இந்த கார் 8.99 லட்ச ரூபாய் என்ற ஆரம்ப விலையில் கிடைக்கிறது. இதுல 1.2 litre turbo charge engine கிடைக்குது. இந்த என்ஜின் அதிகபட்சமாக 98.5 BHP பவரையும் 170 newton metre torque திறனையும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமா இந்த கார்ல இடவசதியை பத்தி நீங்க கவலைப்படவே தேவையில்லை. அவ்வளவு பெரிய இடவசதி நமக்கு கிடைக்குது. அம்சங்கள் மற்றும் இடவசதியின் அடிப்படையில இந்த கார் ஒருபடி முன்னிலை பெறுகிறது. இரண்டாம் இடத்தில் இருப்பது 8.50 லட்ச ரூபாய் விலை கொண்ட ஹியூண்டாய் நிறுவனத்தின் எக்ஸ்டர் கார் தான். இக்காரில் நீங்கள் 1.2 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் என்ஜினை பெறப்போகிறீர்கள். இந்த காரின் செயல்திறன் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த இன்ஜின் அதிகபட்சமாக 68 BHP power மற்றும் 95 நியூட்டன் மீட்டர் டார்க் திறனை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த காரின் பெரிய பிளஸ் என்பதே இடவசதியாகத்தான் இருக்கிறது.
காரின் செகண்ட் ரோ கம்ஃபர்ட், பூட் ஸ்பேஸ்னு நல்ல இடவசதியை இக்கார் வழங்குகிறது. மலிவு விலை கொண்ட எங்கள் சிஎன்ஜி எஸ்யூவிக்களின் எங்களது பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது டாடா பஞ்ச். இது ஒரு பியூர் சிஎன்ஜி மாடலாகும். இதனுடைய விலை 7.22 லட்ச ரூபாயாக இருக்கு. இதில் 1.2 லிட்டர் என்ஜின் தரப்பட்டுள்ளது. இது அதிகபட்சமாக 72.3 BHP power மற்றும் 103 நியூட்டன் மீட்டர் டார்க் திறனை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பட்டியலில் உங்களுடைய விருப்பமான கார் மாடல் எது என்பதை கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆட்டோமொபைல் அப்டேட்களுக்கு டைம்ஸ் டிரைவ் சேனலை பின்தொடருங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.